This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பீன்ஸ் பொரியல் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நான் இந்த பீன்ஸ் பொரியலை ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட்ல பண்ணியிருக்கேன். இதே மெத்தட்ல நீங்க பண்ணும்போது டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்றதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாயை எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு லைட்டா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் வெங்காயம் ஆட் பண்றேன். 2 பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை மிளகா உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ நீங்க போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த பொரியலுக்கு பீன்ஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அது வேணாம் அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2ல இருந்து 3 நிமிஷம் போல இதை சிம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். தண்ணி ஊற்றிட்டு இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல குக் பண்ணா போதும், இது ஃபுல்லா குக் ஆயிடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பாக்குறேன். நல்லா குக் ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி எதுவும் இல்லாம இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் போட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்புல சிம்ல வச்சுட்டு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது தான் தேங்காயோட பச்சை ஸ்மெல்லாம் போய் பொரியலோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை இதே மெத்தட்ல நீங்க பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். செய்யறதும் ரொம்பவே ஈஸி தான். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த பொரியலை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.